ஹலோ விவேஸ், அனைவருக்கும் வணக்கம். நாகலோகம் எனப்படும் பாதாள உலகத்துக்கு செல்லும் வழி எங்கே உள்ளது தெரியுமா? 30 கோடி தேவர்களும் ஒரு சேர அமைந்த இடம்தான் பாதாள புவனேஸ்வரர் கோயில் என அழைக்கப்படுகிறது. இதுதான் பாதாள உலகத்துக்கு செல்லும் வழி. ஆம், முழுக்க முழுக்க சுண்ணாம்பு பாறைகளால் கட்டப்பட்டுள்ளது இந்த கோயில். பல்வேறு குகைகள் வழி நீள்கிறது இந்த கோயில். சரி, இந்த குகை வழியே சென்றால் என்ன நிகழ்கிறது என்பதை காணலாம் வாருங்கள். எப்படி இருக்கிறது தெரியுமா? 160 மீட்டர் நீளமும் 90 மீட்டர் ஆழமும் கொண்ட இந்த கோயில் குகைகள் மட்டும் பல்வேறு வழிகளால் நீண்டு குறுகி காணப்படுகிறது. இந்த பாதாள உலகத்துக்கு செல்லும் வழியை பற்றி கந்தபுராணத்தில் முன்னரே குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆன்மீக தேடலின் எல்லையற்ற பரம்பொருளின் இருப்பை யார் ஒருத்தர் உணர வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் பாதாள புவனேஸ்வரர் கோயிலுக்கு வருமாறு அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இயற்கையாக இருந்த லிங்கங்களான எளிதில் கண்டறிய முடியாத உருவங்களாக இந்த கோயிலில் அமைந்திருக்கும் கடவுளர் உருவங்கள் சக்தியுகத்திலேயே தோன்றியதாம். சூரிய வம்சத்தைச் சேர்ந்த ரித்துபர்ணா என்னும் அரசன்தான் இந்த குகைகளையும் கோயில்களையும் கண்டறிந்துள்ளார். பாதாள புவனேஸ்வரர் குகைக்கும் சிவனின் கைலாத்துக்கும் இணைக்கும் வகையில் ஒரு சுரங்கப்பாதை இருக்கிறது. அதற்கான வழியும் கண்டறியப்பட்டுள்ளது. ஆனால் இந்த குகைகள் வழியே சென்று கைலாயத்தை அடைவது மிகவும் சிரமம். இதனால் உயிரிழப்புகளும் ஏற்படக்கூடும் என கூறி இந்த சுரங்கத்தை அடைத்து விட்டார்கள். இந்த குகைகளில் பல இடங்களில் ஒரே ஆள் மட்டுமே நுழையக்கூடிய அளவில்தான் வழி உருவாக்கப்பட்டிருக்கிறது. சமீபத்தில் தான் முழு குகைக்கும் மின் இணைப்பு போடப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் பல ஆழமான இடங்களில் இருட்டாக உள்ளது. இந்த பாதாள குகைக்குள் இன்னும் கண்டறியப்படாத பல ஆச்சரியங்கள் இருக்கிறது. அது மிகவும் அபாயகரமானதாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. பூமிக்கடியில் இன்னொரு உலகம், இது பாதாள உலகமா என்பது ஆன்மீக ரீதியில் தேடப்பட வேண்டியது. பலருக்கு இதில் நம்பிக்கை இல்லாவிட்டாலும் சுற்றுலாவுக்காவது இங்கு தொடர்ந்து சென்று கொண்டுதான் இருக்கின்றனர். உத்தரகாண்ட் மாநிலம் பித்தோர்கர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது இந்த கோயில். வாகனத்தில் பயணிக்கும் வழி குகையிலிருந்து அரை கிலோமீட்டருக்கு முன்னரே நின்று விடுகிறது. அங்கிருந்து பொடிநடையாய் நடந்து சென்று குகையை அடையலாம். பூமியின் மையத்தை நோக்கி செல்லும் இந்த வழி உங்களை வேற்று உலகத்துக்கு அழைத்து செல்வது போன்றதொரு உணர்வை ஏற்படுத்தும். தலைநகர் டெல்லியிலிருந்து மொராபாத் வழியாக நைட்டனில் அருகேயுள்ள பாதாள புவனேஸ்வரர் கோயிலை அடையலாம். சென்னை, பெங்களூர் உட்பட நாட்டின் பல பகுதியிலிருந்தும் பக்தர்கள் இங்கு வருகை தருகின்றனர். முக்கியமாக நாக வழிபாடு எப்படி தோன்றியது? இந்தியாவை பொறுத்தவரை இமயம் முதல் குமரி வரை பாம்பு வழிபாடு இருந்து வருகிறது. குறிப்பாக தென்னிந்தியாவில் பாம்பு வழிபாடு அம்மன் வழிபாட்டுடன் இணைந்தே நடைபெறுகிறது. நாக வழிபாடு மிகவும் தொன்மையானது. முதலில் இயற்கை வழிபாட்டை அறிந்த மனிதன் பின்னர் ஆவி வழிபாட்டை மேற்கொண்டான். பின்னர் தனக்கு நல்வாழ்வு தரும் சக்திகளை மனிதன் பல்வேறு உருவங்களில் கண்டு அவற்றிற்கு கோயில் எழுப்பி வழிபட்டான். இது தொடர்பான சம்பவங்கள் தான் புராணங்களாகவும் இதிகாசங்களாகவும் மலர்ந்தன. இவற்றின் அடிப்படையிலேயே பாம்பு கோயில்கள் தோன்றின. நல்ல பாம்பு சிவனின் கழுத்தை அலங்கரிப்பதாக கருதி மக்கள் வழிபட்டனர். நாகதோஷம் இருந்தால் குழந்தை பிறக்காது என்று நம்பினர். இன்று புற்றுக்கு பால் வார்த்து வழிபடும் வழக்கம் உள்ளது. முதலில் பயம் காரணமாக நாகங்களை வழிபட்டவர்கள் பின்னர் அது ஏதோ ஒரு தெய்வ சக்திக்கு கட்டுப்பட்டு நடப்பதாகவும் விதி முடிந்தவரை மட்டுமே அது கடிப்பதாகவும் நம்பினார்கள். நாளடைவில் அனைத்து விலங்கு வழிபாட்டு முறைகளிலும் பாம்பு வழிபாட்டிற்கு என தனி முக்கியத்துவம் ஏற்பட்டது. அன்று முதல் இன்று வரை பாம்பு வழிபாடு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பாம்பு வழிபாடு வேறு பல நாடுகளிலும் இருந்து வந்துள்ளது. பொனிசியா, மெசொபடோமியா, கிரேக்கம், இத்தாலி, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, எகிப்து, நேபாளம் ஆகிய நாடுகளிலும் பாம்பு வழிபாடு இருந்து வருகிறது. இந்தியாவை பொறுத்தவரை இமயம் முதல் குமரி வரை பாம்பு வழிபாடு இருந்து வருகிறது. குறிப்பாக தென்னிந்தியாவில் பாம்பு வழிபாடு அம்மன் வழிபாட்டுடன் இணைத்தே நடைபெறுகிறது. கருவுற்ற பெண்ணாகம் ஒன்றை பார்த்துவிட்டால் அவள் பெற்றெடுத்த குழந்தைக்கு நாகத்தின் பெயரோடு பொருத்தி வைக்குமாறு பெயர் வைப்பது நாட்டுப்புற வழக்கமாகும். பழங்காலத்தில் நாகர் என்ற இனத்தவர் இருந்தனர். இவர்களில் தீவுகளில் வாழ்ந்தனர். இவர்கள் தலையில் ஐந்து தலை நாகம் போல் அமைந்த குடம் போன்ற அமைப்பை சூடியிருந்தனர். கைகளிலும் நாகப்படம் பொறித்த வளையங்களை அணிந்திருந்தனர். பாம்பு உடம்புக்குள் வாழும் சித்தர்கள். நாம் நாகத்தை பாம்பாக மட்டுமே பார்க்கிறோம். ஆனால் நமது பண்டைய கால ஞானிகள் பாம்பு வடிவத்தை மூலாதார சக்கரத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் குண்டலினி சக்தியாக பார்த்தார்கள். புற்றுக்குள் இருக்கும் பாம்பு சீண்டிவிட்டால் சீறிக்கொண்டு எப்படி கிளம்புமோ அதே போலவே யோக பயிற்சியால் சீண்டப்படும் குண்டலினி தண்டுவடத்தை பற்றி கொண்டு சரசர என பிரம்ம கபாலத்தை நோக்கி எழும்பும் என்று சொன்னார்கள். இதனால் தான் கடவுள்களின் உருவத்தோடு நாகத்தை சம்பந்தப்படுத்தினார்கள். பரந்தாமனின் பாம்பு படுக்கை, பரமசிவனின் பாம்பணி எல்லாமே குண்டலினி தத்துவத்தை விளக்க இருந்ததே ஆகும். இனி நாக வழிபாடு நம் நாட்டில் எப்போது இருந்து கடைபிடிக்கப்படுகிறது என்பதை பார்ப்போம். இந்திய துணைக்கண்டம் முழுவதுமே ஆதிகாலம் தொட்டே நாக வழிபாடு இருந்து வருகிறது. சைவம், வைஷ்ணவம், பௌத்தம், ஜைனம் போன்ற மதங்கள் வளர்ச்சியடைந்த காலத்தில் அந்தந்த சமயத்தின் சாயல்களை கொண்டு இந்திய துணைக்கண்டம் முழுவதுமே நாக வழிபாடு விரிவடைந்தன என சொல்லலாம். திருமாலும் சிவபெருமானும் மட்டுமே நாகங்களை துணையாக கொள்ளவில்லை. பல புத்தர் சிலைகளை பார்க்கும்போது, மகாவீரரின் சில தோற்றக்கோலங்களை காணும்போதும் ஐந்து தலை நாகம் அவற்றுக்கு குடைபிடித்திருப்பது தெரிகிறது. சிந்து சமவெளி நாகரிக காலத்திலும் அதற்கு முன்னரும் கூட நாகங்களை மக்கள் வழிபட்டிருக்க வேண்டும். ஹராப்பாவில் கண்டெடுக்கப்பட்ட இரண்டு முத்திரைகளில் வழிபாட்டுக்குரிய நாகங்கள் செதுக்கப்பட்டிருப்பதை வைத்து நாம் இந்த முடிவுக்கு வரலாம். வேதங்களில் பல இடங்களில் பாம்புகளை பற்றி விரிவான குறிப்புகள் வருகின்றன. வேதகால மக்கள் பாம்புகளை அகி என்ற பெயரில் அழைத்திருக்கிறார்கள். ரிக் சாம வேதங்களில் வணக்கத்துக்குரியதாக பாம்புகள் சொல்லப்படவில்லை. ஆனால் யஜுர்வேதம் பாம்புகளை தெய்வ நிலையோடு ஒப்பிட்டு பேசுகிறது. யஜுர்வேதம் பாஞ்சால நாடுகளில் தொகுக்கப்பட்டிருக்க வேண்டும். பழங்கால பாஞ்சால தேசத்தில் தலைநகரம் அகீசத்திரமாகும். அதாவது இதன் பொருள் பாம்புகளின் வீடு என்று சொல்லலாம். இந்த தேசத்தின் மன்னர்களாக விளங்கிய அக்னிமித்திரன், பானுமித்திரன் ஆகியோர்களின் காலத்தில் நாணயங்களில் பாம்பு முத்திரை பொறிக்கப்பட்டுள்ளது. அதர்வண வேதத்தில் சில பகுதிகளில் பாம்புகளை தாந்திரீக நெருக்கி பயன்படுத்தும் விவரங்கள் உள்ளன. குஷான மன்னர்களின் காலத்தில் இந்த நாக வடிவம் சிலை வடிவாக உருவாகியிருக்கலாம் என நம்பப்படுகிறது. மதுராவில் உள்ள அருங்காட்சியகம் ஒன்றில் கனிஷ்க மன்னரால் செதுக்கி வைக்கப்பட்ட நாக வடிவம் இன்றும் இருக்கிறது. கடவுள்களின் பிரதிநிதியாக கருதப்பட்ட நாகங்கள் காலப்போக்கில் இறந்தவர்களின் ஆவியோடு தொடர்புபடுத்தப்பட்டும் புதையல்களை மர்மமான முறையில் பாதுகாக்கப்படுகின்றன என்றும் நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. பாம்புகளை பொறுத்தவரை எல்லா மதத்தினரும் அறிவுபூர்வமாகவும் மூடத்தனமாகவும் நம்பினர் என்றே சொல்ல வேண்டும். பண்டைய கால சிற்பங்களும் ஓவியங்களும் நாக கன்னிகளும் காட்டப்படுகிறார்கள். இவர்கள் பாதி மனித உருவம் பாதி பாம்பு உருவமும் பெற்றவர்கள். பாலத்தீவில் நாகக்கன்னிகை மழைக்கடவுளான வருணதேவனின் பணிப்பெண்ணாக கருதுகிறார்கள். மகாபாரதத்தில் அனுசாயா பருவத்தில் நாகத்தை வழிபடுவதன் மூலம் விஷ்ணுவின் 10 அவதாரங்களில் ஒன்றான வாராக அவதாரத்தின் பலத்தை பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. இதனாலேயே பிற்காலத்தில் உருவான வாராக சிற்பத்தில் காலுக்கடியில் பாம்பு செதுக்கப்பட்டுள்ளது. தமிழர்களின் தனிப்பெரும் வாழ்க்கை முறையை விவரிக்கும் சங்க இலக்கியங்களில் நாக வழிபாடு சிறப்பாக கூறப்பட்டுள்ளதை காணலாம். பொதுவாக பாம்புகளை வழிபடுவது இந்து மதத்தில் உள்ள யோகசார மார்க்கத்தின் வழிபாட்டு முறையாகும். ஆனால் அந்த உண்மை நிலை மறைந்து இன்று கிராம தேவதைகளின் பட்டியலில் நாகதேவதைகள் சேர்ந்துவிட்டன. இதற்கு முக்கிய காரணம் இறந்தவர்களின் ஆன்மா பாம்பு வடிவத்தில் உலாவதாக உள்ள நம்பிக்கையே ஆகும். நல்ல பாம்பு என்ற நாகத்தை வீணாக சாகடிக்கக்கூடாது என்று சொல்வதில் பல அமானுஷ்ய கதைகள் உண்டு. சித்தர்கள் பரகாய பிரவேசம் என்ற கூடுவிட்டு கூடுபாயும் வித்தை தெரிந்தவர்கள் என நமக்கு தெரியும். மனித ஆத்மாவானது மனித சரீரத்தை தவிர காக்கை மற்றும் நாகப்பாம்பின் உடல்களில் சுலபமாக பிரவேசிக்கலாம் என்று சித்தர்களின் ரகசிய சித்தாந்தங்கள் சொல்கின்றன. இதனால் தவ வாழ்க்கை எந்த தொந்தரவும் இல்லாமல் கழிக்க பாம்பின் உடல்களை தேர்ந்தெடுத்து பல சித்தர்கள் வாழலாம். நாம் தெரியாதனமாக சர்ப்பங்களை சாகடித்தால் அவர்களின் தவத்தை கலைத்த பாவத்திற்கு ஆளாவோம். எனவேதான் பாம்புகளை சாகடிக்க வேண்டாம் என முன்னோர்கள் சொன்னார்கள். ஏராளமான புராண கதைகள் நாகங்களை சுற்றி அமைந்துள்ளன. நாகதேவதை வழிபாடு என்கிற ஒன்று பிரேத்தமாக உண்டு. இந்து கலாச்சாரத்தில் வழிபடும் புனித நாகங்கள் பற்றிய குறிப்புகள் அடுத்து பார்ப்போம். அனந்தன் 1000 தலை கொண்ட பிரம்மாண்ட நாகம் இவர். இவரின் மீதுதான் மகாவிஷ்ணு பள்ளி கொண்டிருக்கிறார். அனந்தனை அனந்தசேஷன் என்றும் அனந்த நாகம் என்றும் அழைப்பார்கள். அனந்தசேஷனுக்கு உலகையே தாங்கும் வல்லமை உண்டு என்பது நம்பிக்கை. அனந்தசேஷன் எல்லையற்ற நம்பிக்கையை குறிப்பவராக இருக்கிறார். வாசுகி. வாசுகி என்பவர் நாகங்களின் அரசன் என சொல்லப்படுவது வழக்கம். வாசுகியின் தலையில் இருக்கும் ரத்தினத்தை நாகமணி என்று அழைப்பார்கள். வாசுகியின் பெருமை இந்திய மரபில் மட்டுமன்றி பௌத்தம், ஜப்பானிய மற்றும் சீன இலக்கியத்திலும் இடம்பெற்றுள்ளது. வங்காள மாநிலத்தில் புகழ்பெற்ற மானசாதேவி கோயில் உள்ளது. இந்த தேவி வாசுகியின் சகோதரி என்ற குறியீட்டுடன் வழிபடுகிறார்கள். வாசுகியின் பெருமைகள் ஸ்ரீமத் பாகவதத்தில் சமுத்திரமந்தன் அத்தியாயத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மேருமலையை கடைந்து அமுதம் எடுக்க தேவர்களும் அரக்கர்களும் முற்பட்ட போது வாசுகி பாம்பையே கயிறாக பயன்படுத்தினர். பிங்காலா. ஆம், பிங்காலா என்பவர் நாகங்களின் தலைவர். கலிங்கத்தில் இருக்கும் ரகசியத்தை பாதுகாப்பவராக பிங்காலா வழிபடுகிறார். தக்ஷன். ஸ்ரீமத் பாகவதத்தில் தக்ஷன் குறித்து குறிப்புகள் உண்டு. இவர் பரீட்சித் என்னும் அரசரை வதைத்தவர். துறவி ஒருவரின் சாபத்தை நிறைவேற்ற ஆப்பிளின் வடிவெடுத்து அரசரை கொன்றதாக வரலாறு. இதுபோல பல நாகங்கள் தெய்வங்களாக வழிபடப்படுகிறது.
நாக வழிபாட்டுக்கென்றே பிரேத்தமாக நாகபஞ்சமி என்ற தினம் ஒன்று. அன்றைய நாளில் மக்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி கோயில்களில் உள்ள நாகப்புற்றுக்கு பால் மற்றும் வழிபாட்டுப் பொருட்களை அர்ப்பணித்து தங்கள் வழிபாடுகளை செலுத்துவது வழக்கம். நாகதோஷம் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்த தோஷம் உள்ளவர்கள் ஜோதிடரின் அறிவுரையுடன் முறையான பரிகாரங்கள் செய்வது வழக்கம்.